கடந்த 10 ஆண்டு கால ஆட்சியில் ஏழைகளின் நலனை கருதியே பாஜக அரசு நலத்திட்டங்களை செயல்படுத்தியதாக பாஜக மூத்த தலைவரும் பிரதமருமான narendramodi தெரிவித்துள்ளார். ஜார்க்கண்ட் மாநிலம் பலாமு நகரில் இன்று நடைபெற்ற தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் அவர் உரையாற்றினார். அப்போது தாம் ஏழை குடும்பத்தை சேர்ந்தவர் என்பதால் ஏழைகளின் கஷ்டத்தை எளிதில் புரிந்து கொள்ள முடிவதாகவும் அதனை கருத்தில் கொண்டு தமது ஆட்சி காலத்தில் நலத்திட்டங்களை செயல்படுத்தியதாகவும் கூறினார். தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி அரசின் இந்த நடவடிக்கையால் கடந்த 10 ஆண்டுகளில் 25 கோடி மக்கள் வறுமையில் இருந்து மீண்டிருப்பதாகவும் பெருமிதம் தெரிவித்தார். அதே நேரத்தில் எதிர்க்கட்சி கூட்டணி குறித்து விமர்சித்த அவர் வாக்கு வங்கி அரசியல் செய்து அக்கூட்டணி ஆதாயம் தேடுவதாகவும் குற்றம் சாட்டினார். இந்தியாவில் நடைபெறும் நாடாளுமன்ற தேர்தலை பார்வையிடுவதற்காக 23 நாடுகளை சேர்ந்த பிரதிநிதிகள் புதுதில்லி வந்தடைந்தனர். தேர்தல் ஆணையம் விடுத்த அழைப்பை ஏற்று பூட்டான், மங்கோலியா, ஆஸ்திரேலியா, சிலி, நேபாளம், பிலிப்பைன்ஸ், பங்களாதேஷ், இலங்கை, ஜிம்பாப்வே, மாலத்தீவு உட்பட மொத்தம் 23 நாடுகளின் தேர்தல் மேலாண்மை அமைப்புகளின் பிரதிநிதிகள் வருகை தந்துள்ளனர். இவர்கள் நாளை நடைபெறும் நிகழ்ச்சியில் பங்கேற்கின்றனர். இதில் தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் மற்றும் உரையாற்ற உள்ளனர். இதனைத் தொடர்ந்து இந்த பிரதிநிதிகள் மகாராஷ்டிரா, கோவா, குஜராத், கர்நாடகா, மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம் ஆகிய 6 மாநிலங்களுக்கு சென்று அங்கு மேற்கொள்ளப்பட்டுள்ள தேர்தல் பணிகளை கண்காணிக்க உள்ளனர். மூன்றாம் கட்ட மக்களவைத் தேர்தலுக்கான பிரச்சாரம் நாளை மாலையுடன் நிறைவு பெறுகிறது. 12 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் உள்ள 95 தொகுதிகளுக்கு வரும் 7ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. மத்திய அமைச்சர்கள் அமித்ஷா, ஜோதிராதித்ய சிந்தியா, மத்திய பிரதேச முன்னாள் முதலமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான், சமாஜ்வாதி கட்சியின் முக்கிய நிர்வாகி டிம்பிள் யாதவ், தேசியவாத காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த சுப்ரியா சுலே உள்ளிட்டோர் இந்த தேர்தலில் களம் காண்கின்றனர். இறுதிக்கட்ட பிரச்சாரத்தில் பாஜக, காங்கிரஸ், சமாஜ்வாதி, தேசியவாத காங்கிரஸ் கட்சிகளின் தலைவர்கள் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் நாளை மாலை 6 மணியுடன் மூன்றாம் கட்ட தேர்தலுக்கான பிரச்சாரம் நிறைவு பெறுகிறது. பள்ளிகளில் சிறப்பு வகுப்புகள் நடத்தினால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என பள்ளிக்கல்வித்துறை இயக்குநர் அறிவுறுத்தியுள்ளார். இதுகுறித்து அனைத்து மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்கள் மற்றும் அனைத்து மாவட்ட கல்வி அலுவலர்களுக்கு அனுப்பியுள்ள சுற்றறிக்கையில் தமிழக அரசு கோடை விடுமுறையை அறிவித்துள்ள நிலையிலும் பள்ளிகளில் சிறப்பு வகுப்புகள் நடத்தப்படுவதாக புகார்கள் வந்திருப்பதாக கூறியுள்ளார். கடுமையான வெப்பத்தை கருத்தில் கொண்டு கட்டாயமாக சிறப்பு வகுப்புகள் நடத்தக்கூடாது என அனைத்து பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கும் அறிவுரை வழங்குமாறும் குறிப்பிட்டுள்ளார். இந்த விஷயத்தில் அனைத்து கல்வி அலுவலர்களுக்கு சிறப்பு கவனம் செலுத்துமாறும் கல்வித்துறை இயக்குநர் கேட்டுக்கொண்டுள்ளார். MBBS, BDS உள்ளிட்ட இளநிலை மருத்துவ படிப்புகளின் மாணவர் சேர்க்கைக்கான நீட் தேர்வு நாளை நாடு முழுவதும் நடைபெறவுள்ளது. 24 லட்சத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் இந்த தேர்வை எழுத பதிவு செய்துள்ள நிலையில் இந்தியா முழுவதும் 557 நகரங்களில் தேர்வு மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்தியா தவிர அயல் நாடுகளில் உள்ள 14 நகரங்களில் தேர்வு அமைக்கப்பட்டுள்ளன. நாளை பிற்பகல் 2 மணிக்கு தொடங்கி 5 மணி 20 நிமிடம் வரை இந்த தேர்வு நடைபெறவுள்ளது. தமிழகத்தில் சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், கோவை உள்ளிட்ட 31 நகரங்களில் நீட் தேர்வு நடைபெறவுள்ளது.
கும்பகோணத்தில் உள்ள ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் உள்ள கூடுதல் வசதிகளை ஏற்படுத்தி தருவது குறித்து சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதி சுரேஷ்குமார் ஆய்வு செய்தார். இந்த நீதிமன்றத்தில் வாகன வசதி, குளிர்சாதன வசதி, கேண்டீன் வசதி உள்ளிட்ட வசதிகளை அனைத்து தர வழக்கறிஞர்கள் பல ஆண்டுகளாக கோரிக்கை விடுத்து வந்தனர். இந்நிலையில் நீதிபதி சுரேஷ்குமார் அந்த நீதிமன்ற வளாகத்தை ஆய்வு செய்தார். வழக்கறிஞர்களின் கோரிக்கை குறித்து அறிக்கை தயார் செய்து அனுப்புமாறும் அவர் துறை அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். புதுக்கோட்டை மாநகராட்சியில் கடந்த 15 நாட்களாக குடிநீர் விநியோகம் நிறுத்தப்பட்டுள்ளதை கண்டித்து பால் பண்ணை பகுதியில் பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இந்த போராட்டம் காரணமாக அந்த பகுதியில் சுமார் 1 மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. புதுக்கோட்டை மாநகராட்சியின் சில பகுதிகளில் 15 நாட்களுக்கு ஒரு முறையும் பிற பகுதிகளில் மாதம் ஒரு முறையும் குடிநீர் விநியோகம் செய்து வருவதாக புகார் எழுந்துள்ளது. இதனால் பொதுமக்கள் குடிநீருக்கு அவதிப்படும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. IPL cricket தொடரில் இன்று நடைபெறவுள்ள 52வது ஆட்டத்தில் குஜராத் பெங்களூரு அணிகள் மோதுகின்றன. இந்த போட்டி 7:30 மணிக்கு பெங்களூரு சின்னசாமி மைதானத்தில் தொடங்குகிறது.